அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
Welcome to the comment show.
போன வாரம் பயங்கர பரபரப்பா இருந்தது இந்திய அரசியலும் சரி, தமிழ்நாட்டு அரசியலும் சரி. ஏன்னா இந்திய அரசியல்ல வந்து இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி இந்திய கூட்டணிக்கு வந்தார் நிதிஷ்குமார்.
ம். ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்டாலின் ஸ்பெயின் நாட்டில் பயணம் மேற்கொண்டிருக்காரு. அப்புறம் விஜய் திடீர்னு வந்து அரசியல் என்ட்ரி ஆனாரு.
ம்.
அதற்கு பிறகு நாம் தமிழர்கள் கட்சி தொடர்புடைய ஆட்கள் வீட்டிலலாம் என்ஐஏ சோதனை வந்து நடத்தினாங்கன்னு பரபரப்பாக இருந்தது.
ஆமா.
அதெல்லாம் தாண்டி பட்ஜெட்லாம் வந்து வேற தாக்கல் பண்ணாங்க.
பட்ஜெட் இருந்தது. ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணாங்க, ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்தவரை.
ஆமா, பல ஹாப்பனிங்ஸ் நடந்திருக்கு.
ம். ஆமா.
இந்த ஜனவரி மாதம் முடிகிறப்போ ஒரு மாதிரி பரபரப்பாக தான் வந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
ஓகே, நிறைய கேள்விகள் தொடர்பாக வந்திருக்கு.
ம்.
போன வாரம் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருந்தாங்க நிர்மலா சீதாராமன். அந்த பட்ஜெட் தாக்கலப்ப எலெக்ஷன் வரப்போகுது, அதாவது இன்கம் டேக்ஸ் அந்த சலுகையில் ஏதாவது மாற்றம் கொண்டு வருவாங்களான்னு பார்த்தோம். பட் எதுவுமே அவங்க மாற்றவே இல்லை. அதான் பழனியப்பன் அப்படிங்கிற நேயர் வந்து இந்தியாவில் எவ்வளோ பேர் தான் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க, எவ்வளோ ரூபா ஃபைல் பண்ணுறாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கிறத வந்து கேள்வியாக எழுப்பியிருந்தாரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 94 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. 2021 2022 தரவுகள் படி வாக்காளர்கள் தான், அடல்ட்டு தான் அந்த வாக்காளர்களாக அவங்க தான் வந்து சம்பாரிச்சு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க.
ம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 6 கோடி மக்கள் வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க. 6 கோடி பேர் பண்ணால் கூட அது வந்து ஜீரோ இன்கம் டேக்ஸா 4 கோடி 29 லட்சம் பேர் வந்து பண்றாங்க.
ம்ஹும்.
மீதி இருக்கிற 2.2% மட்டும்தான் பணமா வந்து டேக்ஸா பே பண்றாங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
ம்ஹும்.
இதை மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணா இந்தியா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்கிறது தெரிய வருது டேட்டா மூலமாக. பிரான்ஸ்ல 78.3% பணமாவே டேக்ஸ் பே பண்றாங்க அடல்ட்ல.
ம்.
யூஎஸ்ஏல வந்து 50.1% வந்து பணமா டேக்ஸ் பண்றாங்க அந்த அடல்ட் பாப்புலேஷன்ல. ஜெர்மனில 61.3%, யூகேல 59.7%, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வெறும் 2.2% தான் வந்து பணமா டேக்ஸ் பண்றவங்க இருக்காங்க.
ம்ஹும்.
இதுலயும் இன்னொரு டீட்டெயில் வந்து உள்ள போய் பார்த்தோம்னா ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. இந்த டேக்ஸ் பே பண்றவங்கள 10 லட்சத்துக்கும் கீழே வந்து டேக்ஸ் பே பண்ணுவாங்கல்ல, அது வந்து இந்த பாப்புலேஷன்ல 97%
ஓ! இந்தியால.
இந்தியால.
ம்.
மீதி இருக்க 3% வந்து 10 லட்சத்துக்கும் மேல ஃபைல் பண்றவங்க. அந்த இதுலயுமே இன்னொரு தரவு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தரவு இருக்கு.
ம்.
அந்த 3% மொத்தம் அந்த இன்கம் டேக்ஸ் ஃபைல்ல எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்றாங்கன்னா 52.4%. அப்போ எவ்வளவு சம்பளம் வாங்குவாங்க, எவ்வளவு டாக்ஸ் பே பண்ணுவாங்கன்னு வந்து பாரு.
ஓகே. ஆமா. ஆனா இவங்க நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட்ல பேசும்போது எல்லாருக்கும் 50% வருமானம் அதிகரிச்சிருக்குன்றாங்க. அப்ப வருமான வரி கட்டுவாங்கல்ல அதிகரிச்சவங்கலாம்.
ஆமா, அதான் டேட்டா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. உங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ரொம்ப வந்து இந்த ஃபைல் பண்றவங்களுடைய எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஏன்னா ஜீரோவும் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க.
அதனால ரொம்ப இன்க்ரீஸாக தான் வந்துகிட்டு இருக்கு.
சரி.
இதுல இந்த 10 லட்சத்துக்கு கீழே வாங்கி அவங்க டாக்ஸ் பண்ணுவாங்க. 10 லட்சத்துக்கு கீழே டாக்ஸ் பண்றவங்க வந்து மொத்த கான்ட்ரிபியூஷன் பாக்குறப்ப 47.6%
ஓகே. ஓவரால் இன்கம் டேக்ஸ்ல அவங்க 52%, இவங்க 47%
இன்கம் டேக்ஸ். இதுலயும் நான் நிறைய உடைச்சு உடைச்சு நம்ம சொல்லலாம், அது இன்னும் ரொம்ப லென்த்தா போய்கிட்டு இருக்கும். ஒரே ஒரு தரவு மட்டும் நான் சொல்றேன்.
ம்.
அந்த 4,29,00,000 பேர் வந்து ஜீரோ இன்கம் டேக்ஸா ஃபைல் பண்றாங்கன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் 1,93,00,000 பேர் வந்து அவங்களோட மொத்த கான்ட்ரிபியூஷன் வந்து 1,57,000 கோடிகள் இந்த டேக்ஸா மட்டும் அவங்க கொடுக்குறாங்க.
ம். ஓ!
அப்படியே வந்து வந்தோம்னா 10 லட்சம் ஒன்று இருக்கு, அப்புறம் 38 3.8 லட்சம் ஒன்று இருக்குன்னு அப்படியே பண்ணோம்னா அது இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்றவங்களுடைய அந்த வருமானமே அரசாங்கத்துக்கு எவ்வளவு போகுதுங்கிறது நமக்கு வந்து தெரியும்.
ம்.
ஆனா இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்றவங்களோட எண்ணிக்கையும் கம்மியா தான் இருக்கு. ஃபைல் பண்ணா கூட பணமா கொடுக்குறவங்க எண்ணிக்கையும் கம்மியா தான் இருக்கு.
அதுக்கு இன்கம் நெறைய வந்துச்சுன்னா கட்டுவாங்க.
அதான்.
அ.
ஆனா என்னன்னா மத்திய அரசாங்கம் வந்து 50% அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்க. பட் இந்த தரவை பாக்குறப்ப அதிகமாயிடுச்சுன்னா நிறைய பேர் டேக்ஸ் ஃபைல் பண்ணிருக்கணும்.
ம். இப்போ இதுல இந்த பட்ஜெட்டை வச்சு என்ன போட்டி போயிட்டு இருக்குன்னா, அந்த டாக்ஸ் பேயர்ஸ் போட்டிலாம் இல்ல. அடுத்த பட்ஜெட்டை யாரு தாக்கல் பண்ண போறா? இந்தியா கூட்டணி தான் பண்ணுவோம்னு இங்க இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லும் போதே அடுத்து பிஜேபி தான் பட்ஜெட் தாக்கல் பண்ணுவோம், பிஜேபி கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் விடை வந்து
அந்த 94 கோடி மக்கள் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. வட மாநிலத்துல வந்து இப்ப அடிக்கடி ஆயாராம் காயாராம்னு ஒரு டேர்ம் யூஸ் பண்றாங்களே அப்படின்னா என்னன்னு அரவிந்த்னு ஒரு நேயர் வந்து கேட்டிருக்காரு.
ஏன்னா கார்கே அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துவார். அவரோட அறிக்கையிலுமே இதை சொல்லியிருக்காரு.
ஆமா
நிதிஷ்குமார் வெளியான்றப்ப இந்த அறிக்கையில இதை கொடுத்திருந்தாரு.
ஆமா, ஆயாராம் காயாராம் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி அவர் கார்கே அடிக்கடி யூஸ் பண்ணுவாரு. அது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா 1967 ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் ஹோல்டா அப்படின்னு ஒரு தொகுதி இருந்திருக்கு. அந்த தொகுதியில கயாலால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயேட்சை வேட்பாளர் வந்து ஜெயிச்சிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, 14 நாட்கள்ல 3ல இருந்து 4 முறை கட்சி மாறி இருக்காரு 14 நாட்களுக்குள்ள. ஃபர்ஸ்ட் இவர் சுயேட்சையா தான் வந்து ஜெயிச்சிருக்காரு. இந்த கயாலால் அப்படிங்கிறவரு ஜெயிச்சவர் ஃபர்ஸ்ட் சுயேட்சையா இருந்து காங்கிரஸ்க்கு போயிருக்காரு. காங்கிரஸ்ல இருந்து அதுக்கப்புறம் ஐக்கிய முன்னணி அப்படிங்கிற கூட்டணிக்குள்ள போயிருக்காரு. அதுக்கப்புறம் திரும்ப காங்கிரஸ்க்கு வந்திருக்காரு. திரும்ப அங்கிருந்து ஐக்கிய முன்னணிக்கு போயிருக்காரு. அந்த கடைசியா காங்கிரஸ் டு ஐக்கிய முன்னணி 9 மணி நேரத்துக்குள்ள மாறி இருக்காராம். இருக்கின்ற மேடையிலேயே இருந்து கொண்டே மாறி இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால வந்து அவர் அந்த டைம்ல வந்து அங்க இருந்த காங்கிரஸ் தலைவர் ராவ் பிரேந்திர சிங் அப்படிங்கிறவர் வந்து ஆயாராம் காயாராம் அப்படின்னு இவர் வந்து கூப்பிட்டுருக்காரு. அதாவது வந்தாராம் போனாராம், வராரு போறாரு, இவர் என்ன அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அந்த ஆயாராம் காயாராம்ங்கிறது வட மாநிலத்துல ஒரு பெரிய ட்ரெண்டா இருக்கு அந்த டைம்ல.
யாரு கட்சி தாவினாலுமே அவங்கள வந்து ஆயாராம் காயாராம் அப்படின்னு வந்து
ராம்னாலே ட்ரெண்ட் ஆயிருங்க.
ட்ரெண்ட் ஆயிரும். அதனால வந்து அந்த அப்பவே வந்து அவர் 1967 ட்ரெண்ட் பண்ணியிருக்காரு. அதை தான் இப்போ வரையும் காங்கிரஸ்ல யூஸ் பண்றாங்க.
ஆனா நிக்கிறாரு பாத்தியா இல்லையா, சுயேட்சையா இருந்தா கூட இது வரைக்கும் பேச வச்சிருக்காரு. 67 இருந்து இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, 50 வருஷமா பேச வச்சிருக்காரு ஒரு மனிதர்.
ஆமா, அந்த கயாலால் அப்படிங்கிறவர் இப்போ வரையும் பேச வச்சிருக்காரு. இதுல இந்த ஆயாராம் காயாராம் வந்து நிதிஷ்குமாருக்கு நீங்களே சொன்னீங்கல்ல, இந்த மாதிரி கூட்டணி மாறிட்டே இருக்காருன்ட்டு கார்கே யூஸ் பண்ணாரு அப்படின்ட்டு. நம்ம தமிழ்நாட்டுல யார் யார் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் எடுத்தேன்.
அது பெரிய லிஸ்டா போகுமே.
ஆமா, அதுல வந்து சில இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அது என்ன அப்படின்னா, பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் வந்து முதல்ல திமுகல ஆரம்பிச்சிருக்காரு, அப்புறம் அதிமுகவுக்கு வந்திருக்காரு, அப்புறம் பாமகவுக்கு போயிருக்காரு, அதுக்கப்புறம் மக்கள் நல உரிமை கழகம் அப்படின்னு ஒரு கட்சி இருந்திருக்கு, அதுக்கு போயிருக்காரு. அப்புறம் கொஞ்ச நாள் அரசியல்ல நான் பங்கேற்கல அப்படின்னு சொன்னவர் தேமுதிக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தேமுதிகவுக்கு வந்து திரும்ப அதிமுகவுக்கு போய் அப்புறம் சசிகலா அணிக்கு போய் இப்போ எங்க இருக்காருன்னா ஓபிஎஸ் அணியில இருக்காரு.
கேக்குறப்பவே டயர்டா இருக்கே.
இதுக்கே கண்ணை கட்டுதுன்னா இன்னொருத்தர் இருக்காரு. சரி, அதுக்கு முன்னாடி இலாக்கா இல்லாத அமைச்சர் இப்ப சிறையில இருக்காரு. முன்னாடி எங்க இருந்தாருன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் மதிமுகல தான் அவரோட அரசியல் பயணம் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா.
அப்புறம் திமுகவுக்கு வந்து அதிமுகவுக்கு போய் கொஞ்ச நாள் தினகரன் அணியா இருந்தது இல்ல, அப்பயும் அவர் கூட இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அமமுக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதுல இருந்தவர் கடைசியா திமுகல இருந்து இப்ப சிறையில இருக்காரு.
இலக்கல அமைச்சரா இருக்காரு.
ஆமா ஆமா.
கூடுதல் தகவல்.
அதே மாதிரி வந்து நாஞ்சில்
ஆனா இவர் தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கு திராவிட மாடல் அரசு.
அரசு. ஆமா, இவ்வளவு எவ்வளவு கட்சியில இருந்தாலும் இவர் கட்சியில இவங்க காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. நாஞ்சில் சம்பத் அவர் வந்து திமுகல இருந்தாரு, அதுக்கப்புறம் மதிமுகல இருந்தாரு, அதிமுகவுக்கு வந்தாரு, அப்புறம் தினகரன் அணிக்கு போயிட்டு கொஞ்ச நாள் சினிமாலையும் இருந்திருக்காரு அந்த கேப்ல. இப்போ வந்து திமுக ஆதரவுங்கிற ஒரு போர்வையில தான் இப்போ இருந்துகிட்டு இருக்காரு பேசுறது. திடீர்னு இப்போ வேற ஏதாவது மாறினாலும் மாறுவார், வாய்ப்பு இருக்கு.
ஆனா சினிமால வந்ததெல்லாம் நீங்க எடுத்துக்க கூடாதுப்பா.
அது கொஞ்சம் சரி, ஓகே விடுங்க. இன்னொருத்தர் வந்து திருநாவுக்கரசர், அவர் வந்து திருச்சியோட எம்பி, காங்கிரஸ் கட்சியில இப்ப இருக்காருல்ல, அவர் வந்து அதிமுகல ஆரம்பிச்சு தாயக மறுமலர்ச்சி கழகம் அப்படிங்கிற கட்சியில இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அதிமுகவுக்கு திரும்ப வந்து எம்ஜிஆர் அதிமுகன்னு ஒரு கட்சியில போய் இருந்திருக்காரு. இது இவரே ஆரம்பிச்சதா சொல்றாங்க அந்த டைம்ல. அப்புறம் வந்து பாஜகவுக்கு போயிட்டு திரும்ப இப்ப காங்கிரஸ்க்கு வந்திருக்காரு. அதே மாதிரி கராத்தே தியாகராஜன், அவர் வந்து காங்கிரஸ்ல ஆரம்பிச்சு தமிழ் மாநில காங்கிரஸ், திரும்ப காங்கிரஸ்க்கு வந்து அதிமுகவுக்கு போய் திரும்ப காங்கிரஸ்க்கு வந்து ரஜினி ஆதரவா கொஞ்ச நாள் இருந்துட்டு இப்ப பாஜகல வந்து இருக்காரு.
ஆனா உனக்கு மன தைரியம்ப்பா, கரதே தியாகராஜன் வரைக்கும் இறங்கி எடுத்திருக்க பாத்தியா டீட்டெயிலு.
இல்ல, அந்த போட்டியில வந்தா இவர் மேல வராரு, நானும் டஃப் கொடுப்பேன்ட்டு இவங்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்குறேன் நான் இருக்கேங்க அப்படின்ட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. உங்களுக்கு ரொம்ப நீங்க பேட்டியெல்லாம் எடுத்தீங்க அவரை.
அவர் யாரு அப்படின்னா பழ கருப்பையா. ஆரம்ப காலத்துல காங்கிரஸ்ல இருந்தவர். சிண்டிகேட் காங்கிரஸ்னு ஒரு கட்சிக்கு மாறி, ஜனதா கட்சிக்கு மாறி, அதுக்கப்புறம் ஜனதா தளத்துக்கு மாறி, திமுக, மதிமுக, சுயேட்சையெல்லாம் போட்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ்க்கு வந்து அதிமுகவுக்கு போய், திமுகவுக்கு வந்து மானிமாவுக்கு போய் டினர்ல போட்டிட்டார்ல, மானிமாலையும் இருந்தாரு கொஞ்ச நாள். இப்ப ஏதோ கட்சி வேற ஆரம்பிச்சு கொடியெல்லாம் ஏதோ உங்க பேட்டியில காமிச்சிட்டு இருந்தாரு.
ஆமா,
ஆமா, அந்த கட்சி பேரு கூட ஞாபகம் இல்ல.
அந்த இப்ப என்ன ஒரே ரூல்ல இருக்கு என்னன்னா பழக்கருப்பையாவுக்கு அந்த கட்சி கொடி பின்னாடி தெரியணும். இப்படியே வைக்கிறப்ப அப்படியே வைக்க சொல்லுவாரு.
அப்பதான் பேட்டி எடுக்கணும் தம்பி.
நீங்க வந்து இப்போ நான் தெரியல கட்சி கொடி எல்லாருக்கும் போய் சேரணும்னு விட்டு எல்லா நீங்க ஃப்ரெண்டையும் போலாம் கட்சி கொடி பின்னாடி இருக்கும். காந்தி வந்து நின்றுட்டு இருப்பாரு.
ஆமா, இதுல
ஓகே, ஆனா அவர் இதுக்கு பதிலும் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, நான் என்னோட கொள்கையில உறுதியா தான் இருக்கேன், அந்த கட்சிகள் கொள்கை மாறிக்கிட்டே இருக்கிறதுனால நான் மாறிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறாரு.
ஓ, இது புதுசா இருக்கே, அல்டிமேட் பண்ணிருக்காரு. சரி, ஓகே. அவர் வந்து இப்ப அதுதான் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு போல. இதுல வந்து யார் அந்த ஆயாராம் காயாராம் போட்டியில நம்பர் 1 வராங்கன்னு ஆடியன்ஸே சொல்லட்டும்.
நீங்களே முடிவு பண்ணுங்க, இல்ல வருண் ஏதாவது சொல்ல மிஸ் பண்ணியிருந்தா கூட அந்த எடுத்து கூட நீங்க தரவுகள் வந்து போடலாம்.
ஆமா, யாராவது ஒரு இவரை விட்டுட்டீங்க நீங்கன்னா கூட சொல்லுங்க, அதையும் நம்ம தோண்டி எடுப்போம்.
ராஜகோபால் அப்படிங்கிற நேயர், பத்ம விருதுகளுக்கு யார் நடுவராக இருந்து செலக்ட் பண்றாங்க, அந்த கமிட்டியில இருக்கவங்க யார் யாருங்கிறத சொல்லுங்க, அதுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியுமாங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. ஏன்னா குடியரசு தினத்தை ஒட்டி எப்பயுமே இந்த பத்ம விருதுகள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து அறிவிக்கப்படும். இந்த ஆண்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. பத்ம விபூஷன் 5 பேர், அதுல தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மட்டுமே 2 பேர். ரொம்ப நம்ம பெருமை நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே. பத்ம பூஷன் வந்து 17 பேர், பத்மஸ்ரீ 110 பேர். மொத்தம் இந்த வருஷம் 132 பேருக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. சரி, யார் இவங்களை செலக்ட் பண்றா அப்படின்னா 6 பேர் கொண்ட எமினன்ட் மெம்பர்ஸ் இருப்பாங்க. அதுல யாருன்னா கேபினெட் செக்ரட்டரி, அவர் தலைமையில அந்த குழு வந்து அமைக்கப்படும். அதுல பிரின்சிபல் செக்ரட்டரி பிரைம் மினிஸ்டர்ல இருப்பாங்க, அவங்க இருப்பாங்க. அப்புறம் ஹோம் செக்ரட்டரி அந்த இவங்க இருப்பாங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு செக்ரட்டரி ஆஃப் the president இன்னும் 2 பேர் இருப்பாங்க.
ம். ம்.
இது வந்து கோர் கமிட்டி. அது இல்லாம ஒவ்வொரு வருஷத்திலிருந்தும் பல்வேறு துறைகளை சேர்ந்த ஒரு வல்லுநர்களையும் அதுல சேர்த்துப்பாங்க. இந்த வருஷம் மொத்தம் 19 பேர் இருந்திருக்காங்க.
ஓ.
அதுல ஒருத்தர்னால மட்டும் வர முடியல, மொத்தம் 18 பேர் சேர்ந்துதான் இந்த வருடத்துக்கான பத்ம விருதுகளை வந்து செலக்ட் பண்ணி அதை வந்து பிரைம் மினிஸ்டருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் வந்து அனுப்புவாங்க. அவங்க வந்து இறுதி முடிவு எடுப்பாங்க இந்த யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது.
ஓ.
சரி, இந்த பத்ம விருதுகளுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், நம்ம அப்ளை பண்ண முடியுமானா நம்ம அப்ளை பண்ண முடியும்.
ம்.
ஆக்சுவலி மத்திய அரசுல இருக்கிற உயரிய பதவியில் இருக்கிற கவர்னர் மாதிரி இருக்கவங்க கூட வந்து சிபாரிசு பண்ணலாம். அவங்க மத்திய அரசுல டைரக்டாவே பண்ணலாம், அதை முதல்ல பரிசீலனை பண்ணுவாங்க.
ஓகே.
நம்ம கூட வந்து பரிசீலனைக்கு அனுப்ப முடியும்.
ம்.
எந்த போர்ட்டல் அப்படின்னா awards.gov.in அப்படின்னு ஒரு வெப்சைட்டே இருக்கு. அங்க போனோம்னா இப்ப என்னென்ன மாதிரி நாமினேஷன்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு, ஆன்கோயிங் அவார்ட்ஸுங்கிற ஒரு அறிவிப்பெல்லாம் வெளியாகும்.
ஓகே. ஆ.
அதுல போனோம்னா நிறைய அவார்டு கொடுத்துட்டே தான் இருக்காங்க மத்திய அரசு சார்பாக. இப்ப நான் பார்த்தேன், national youth award 2021 2022 அதுக்கு வந்து இப்போ நாமினேஷன்ஸ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
யூத் அவார்டா?
நீங்க அப்ளை பண்றதுனா பண்ணலாம், உங்களுக்கு சார்பா நான் கூட வந்து அப்ளை பண்ணலாம் அந்த போர்ட்டல்ல.
சரி.
அப்புறம் வந்து விசிட்டர் அவார்ட் 2023 வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க.
சிட்டர்ஸ்.
அதே மாதிரி national grass roots innovation and outstanding traditional knowledge award 2025க்கெல்லாம் கூட இப்போ அறிவிக்கிறாங்க சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருந்து.
ஆஹா. ம்.
இப்போ அதுல வந்து எல்லா விதமான அந்த நாமினேஷன்ஸ் அந்தந்த நாட்கள் வரப்ப அறிவிப்பாங்க. அப்போ அந்த போர்ட்டலில் போய் நீங்க உங்களுக்காகவும் வந்து நீங்க நாமினேஷன் பண்ணிக்கலாம், இல்லை வேற ஒருக்காகவும் நீங்க வந்து நாமினேஷன் பண்ணிக்கலாம். பட் இந்த வருஷம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய பேருக்கு வந்து அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
சரி.
நீங்க சொன்னீங்க தமிழ்நாட்டில் யார் யார் வாங்கியிருக்காங்கிறத வந்து நீங்க சொன்னீங்க.
ஆமா. ஆ.
இந்த கூட நான் ஒரு 2-3 பேர் படித்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த 70 வயசான பார்வதி பருவா அப்படிங்கிற ஒரு அம்மாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பத்ம விருதுகள். இவங்க வந்து யானை பராமரிப்பாளராம், யானைகளின் ராணின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
ராஜா குடும்பத்தை சேர்ந்தவங்களா இவங்க இருந்தா கூட இறங்கி வந்து யானைகள் கூடயே வந்து பல ஆண்டு காலமா 50 ஆண்டுகளுக்கு மேல யானைகள் கூடயே யானைகளுக்கு என்ன தேவை, யானைகள் யாரும் வேட்டாடக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டதுனால அந்த விருது வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஓஹோ!
இதே மாதிரி வந்து பீகாரை சேர்ந்த சாந்தி தேவி, இவங்க வந்து பட்டியலின வகுப்பை சேர்ந்தவங்க.
ம்.
கோயில்களை கூட அனுமதி மறுத்துட்டு இருந்தவங்க இவங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த G20 மாநாடு நடந்ததுல அப்ப அந்த கலை அலங்கார அந்த கூடம் ஒன்று இருந்தது. அந்த கூடத்துல மதுபானி வகை ஓவியத்தை வந்து வரைஞ்சு பல நாடுகள் தலைவர்களும் ஈர்த்தாங்களாம். அந்த ஓவியத்தை வந்து ஈர்க்கப்பட்டாங்களாம் இவங்க ஓவியத்தால.
ஓகே. ஆ.
அதனால வந்து இவங்களுக்கு வந்து அந்த விருதுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கேரளாவை சேர்ந்த சத்யநாராயணன், இவர் வந்து காசர்கோடு பகுதியில் இருக்காரு.
ம்.
650 நெல் ரகங்களை பாதுகாத்து வச்சிருக்காராம். 650ங்கிறது ரொம்ப ரொம்ப அரிய வகை நெல்லெல்லாம் இருக்குன்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி கோவையை சேர்ந்த பத்ரப்பன் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வள்ளி கும்மி கலையாட்டம் வந்து ஆடுவாங்க. அது வந்து ஆண்கள் ஆடுற ஆட்டமாவே இருந்தது. அது வந்து பெண்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த ஆட்டம் ஆடினா ரொம்ப ஆரோக்கியமா நீண்ட நாள் வாழலாம் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி வேலூரை சேர்ந்த பிரேமா தன்ராஜ், இவங்க வந்து தீ விபத்துனால பாதிக்கப்பட்ட 50% தீக்காயம் அடைஞ்சவங்க. இருந்தா கூட நல்லா படிச்சு போராடி அந்த சிறந்த பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணராக வந்து மாறிருக்காங்க. இப்போ வந்து பெங்களூர்ல வசிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
தீக்காயம் பட்டவங்களுக்கு மறுவாழ்வு வந்து அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வெரைட்டியா வந்து கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். அது எல்லாமே பெருமை தான்.
ம்.
விஜயகாந்த் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். கேப்டனுக்கு குடுத்துருக்காங்க.
ஆமா, பத்மபூஷன் வந்து கேப்டனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ம். சிராஜுதீன் பாபு அப்படிங்கிற நேயர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, சிவகங்கை தொகுதி வந்து இந்த வாட்டி காங்கிரஸ்க்கு இல்லைன்னு சொல்றாங்களே, கேட்க நல்லா தான் இருக்கு, உண்மையா இது அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரும் சிவகங்கை தொகுதி போல.
கேட்க நல்லாதான் இருக்கு அப்படின்னா வந்து அப்ப கார்த்தி சிதம்பரம் எதுவும் பண்ணலங்கிறத டைரக்டாவே வந்து சொல்றாரு நம்ம நேயரு.
கார்த்தி சொல்றாரு. ம்.
சரி, என்னன்னா இந்த அண்ணா அறிவாலயத்துல போன வாரம் வந்து காங்கிரஸ் கமிட்டியோட உயர் மெம்பர்ஸ்லாம் வந்து பேச வந்தாங்க. அப்ப ஒரு மீடியாக்கு எல்லாமே ஒரு சர்க்குலேட் ஆச்சு ஒரு விஷயம்.
21 தொகுதி அந்த இதுல இருந்தது, அந்த பட்டியல் இருந்தது.
பட்டியல்ல இருந்தது.
21 தொகுதி கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருக்கும் சர்க்குலேட் ஆச்சு. அது என்னன்னா 21 தொகுதி அவங்க கேட்கல. 21 தொகுதி தமிழ்நாட்டுல அந்த பார்லிமெண்ட் தொகுதியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் நாங்க, அதுல நீங்க 12 கொடுங்க அப்படின்னு தான் கேட்க வந்து போனாங்க. சரி, இந்த 21 தொகுதி யார் வந்து லீக் பண்ணா அப்படின்னு வந்து பேசுபொருளாச்சு. KS அழகிரி அவசர அவசரமா அந்த மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கப்ப அறிக்கை கொடுத்தாரு. மீடியால ஒன்று சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து பொய் பொய், அதெல்லாம் நம்பிடாதீங்க அப்படின்னு.
ஆமா. இதுல அவர் அந்த பிரஸ் மீட்ல வேற சொன்னாரு, என்ன லீக் ஆச்சு, அது காமராஜர் கட்டின கட்டடம், அங்க இருந்து எதுவும் லீக் ஆகாது அப்படின்லாம் வந்து பேசினாரு.
ஆனா லீக் ஆயிருக்கு. இதை லீக் பண்ணது காரைக்குடிக்கார ஒருத்தர் தான் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கு. இன்னும் வந்து காங்கிரஸ்,
அவரோட ஆதரவாளர் தான் அப்படிங்கிற டாபிக் இருக்கு.
ஆமா, இன்னும் வந்து காங்கிரஸ் கட்சி அலுவலகத்துல பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஏன் லீக் ஆச்சு, இப்படிலாம் லீக் பண்ணலாமாங்க? அவரு உயர் பதவியில் இருக்காரு, அவரு அவங்க எப்பேற்பட்ட குடும்பம், இப்படிலாம் லீக் பண்ணலாமான்னு இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்க.
அது ஒரு டாபிக். அந்த எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. சரி, இப்ப கார்த்திக் சிதம்பரத்துக்கு கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னா ஒரு டஃப்பாரா தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா திமுக காரங்கள்ல முக்கியமான அந்த சில மாவட்ட செயலாளர் அண்ணா அறிவாலயத்துல வந்து நாங்க அவருக்கு கொடுத்தீங்கன்னா நாங்க வேலை செய்ய மாட்டோங்கிறத ஓப்பனா சொல்றாங்க.
ஆமா, கட்சிக்குள்ளே எதிர்ப்பு இருக்கும் போது திமுகலன்னு சொல்றதுல.
அதனால இப்ப தலைமை யோசிக்கிறாங்க, அவர் கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு. ஒரு பக்கம் கருப்பழனியப்பன் ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கருப்பழனியப்பன் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு டைரக்டர், நல்ல ஒரு பேச்சாளரும் கூட. இப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி அவரோட குடும்ப விழாவுக்கு உதயநிதியை வந்து கூட்டிட்டு வந்திருந்தார்.
ம் ம்.
கூட்டிட்டு வந்துட்டுலாம் போய் அவரோட வெயிட் என்னங்கிறத காமிச்சாப்புல காரைக்குடியிலேயே.
ஓகே.
அதனால உதயநிதி பார்த்துட்டு போயிருக்காரு. மேபி மாற்றப்படலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தா கூட ப. சிதம்பரம் ரொம்ப ஒரு வெயிட்டான ஒரு நபரு.
ம்.
காங்கிரஸ் ஆண்டுட்டு இருந்தப்ப நிதியமைச்சராலாம் வேற இருந்தாரு. அதனால திமுக விட்டு கொடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஒரு கேள்வி இருக்கு.
ஏன்னா பிப்ரவரி 13ஆம் தேதி கார்கே வர்றாரு தமிழ்நாட்டுக்கு.
பேசுறதுக்கு, ஸ்டாலினோட பேசுறதுக்கு வராரு.
ஆமா,
அன்னைக்கு வந்து ஒரு மாதிரி செட்டில் ஆகி முடிவு பண்ணிடுவாங்க இந்தியா கூட்டணியில தமிழ்நாட்டுல எவ்வளோன்னு. நீங்க சொன்ன மாதிரி கார்த்தி சிதம்பரத்துக்கு அதாவது திமுகல எதிர்ப்பு இருக்கு, கார்த்திக் சிதம்பரத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு. காங்கிரஸ்ல கடும் எதிர்ப்பு இருக்கான், அவர் கொடுக்காதீங்க அப்படின்னு. உட்கட்சி பூசல் இங்க எப்பயுமே
ஏன்னா டெல்லிக்கெல்லாம் அனுப்பிட்டு தானே இருக்காங்க, அவ்வளவு தொடர்ந்து அனுப்பிட்டு இருக்காங்க.
அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.
அப்ப கூட என்ன சொன்னார் அவரு, இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன கேள்வி கேட்க முடியாது, டெல்லி இருக்கிறவங்க தான் கேள்வி கேட்க முடியும் அப்படின்லாம் வேற பதில் சொல்லியிருந்தாரு அவரு.
கேட்பாங்க. அவர் தான் டெல்லியில உள்ள ராகுல் காந்தி பதவி பறி போனப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல படம் பார்த்துட்டு இருந்தாரு, வேர்டில் வேற விளையாடிட்டு இருந்தாரு.
வேர்டில் விளையாடிட்டு இருந்தாரு.
சரி, ஓகே, அவர் கேட்ட கேள்விக்கு அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்க மாதிரியும் இருக்கு, இல்லாத மாதிரியும் இருக்கு. பிப்ரவரி 13ஆம் தேதி கார்கே வரும்போது பார்ப்போம்.
சிறப்பு கருத்துரை பதிவு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் நம்புறோம். இன்னும் நிறைய கேள்விகள் கேளுங்க. எலெக்ஷன் வர சூடு பிடிச்சிருக்கு தமிழ்நாட்டுல. நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்தியாவின் நம்பர் 1 டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் 50 தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.